ஒரு கவர்னரு ஒரு காலேஜில் செலிப்ரேஷனுக்காக போனால் அங்கே கவரேஜ் பயங்கரமாக இருக்கும். ஏன் கவர்னரு காது குத்து போனால் கூட அங்கே கவரேஜ் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆனால் ஒரு கவர்னரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஆய்வு பண்ண போகல, ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிருக்கார். அவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிருக்கார் கவர்மெண்ட். இந்தியாவில் இது நடந்திருக்கு. ஒரு பையன் அதை கவரேஜ் பண்ணல சார். எம்பூட்டு மண்டகனா இவ்வளவு தான் சார் நம்ம பயலுக புத்தி, இவ்வளவு தான். அவங்களுக்கு தேவை ஏதாச்சும் ஒரு கலவரம், கான்ட்ரவர்சியாக ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு அது பயங்கரமாக தெரியும். அதே நேரத்தில் மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்குது, ஒருத்தன் எல்லாத்தையும் மாறி எல்லாரும் ஒரு பாதையில் போகிறப்ப மாற்றி திருப்பி விட ஒருத்தன் பார்க்குறான்னா அவன் பக்கம் இவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. எப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்திய சுதந்திரம் அடைஞ்சதுக்கு முன்னாடியும் சரி, சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் சரி, இந்த மாதிரி சம்பவம்லாம் ரொம்ப ரேரு. இவங்க ஏதோ அந்த சம்பவத்தை இரங்கல் செய்தி மாதிரி இத்தினூண்டு போட்டிருக்காங்க சார். அந்த செய்தியை நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாது. நெசமா ஃப்ரண்ட்டு பேஜில் போட்டு இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெண்டை கழட்டியிருக்க வேண்டாம். நம்மளோட ஆசை என்ன? அரசாங்க அதிகாரியும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, அவங்க அரசாங்கத்தில் என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறாங்களோ, அந்த ஹாஸ்பிட்டலு, இது ஸ்கூல்ஸு, இல்லை என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்களோ அத்தனை ஃபெசிலிட்டிஸையும் அவங்க யூஸ் பண்ணணும். அவங்க யூஸ் பண்ணால் அதோட தரம் வேறு லெவலுக்கு எங்கேயோ போய் நின்றும், எவனாலையும் பீட் பண்ண முடியாது. ஆனால் இவங்க எவனுமே அந்த பக்கமே போகிறதில்ல. அதுதானே நம்மளோட ஒரு பெரிய ஒரு மனக்குமுறல் அதுவாக தான் இருந்துச்சு. எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுதுன்ட்டு. அதாவது இவங்க ப்ரொவைட் பண்ணுறதுக்கு இவங்களே போயிட்டு அதை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்களாம். அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு அது மேலே, வேறு எதுவும் இல்லை. இங்கே நம்ம ஊரில் ஒரு கவுன்சிலர் கூட கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டாப்புலன்னு வைங்களேன். அவரே வந்து நல்ல கார்ப்பரேட் ஆஸ்பத்திரி எது இருக்குன்னு பார்த்து பெஸ்ட்டாக பார்த்து தான் போவாப்புல. ஆனால் ஒரு கவர்னரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் அவருக்கு மட்டும் பார்க்கல, அவங்கள நம்பி பேத்தியையும் கூட்டிகிட்டு போயிருக்காரு. பாண்டிச்சேரியில் கைலாசநாதன்னு பேர் அவருக்கு. அவரை பற்றி பேக்ரவுண்ட் செக் பண்ணீங்க அப்படின்னா மனுஷனுக்கு பாசக மேலே பெரிய அபிப்பிராயம் உண்டு, பெரிய அபிப்பிராயம் உண்டு. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் பயங்கரமாக ஆலமரம் மாதிரி வேரூனி போன ஒரு மனுஷன். அது அவரோட பர்சனல் விஷயம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசன்ட் டைம்ஸில் எந்த ஒரு இந்திய கவர்னரும் பண்ணாத ஒரு விஷயத்தை அந்த மனுஷன் பண்ணியிருக்காப்புல. நான் கேள்விப்பட்டதில்லை. மொதல் முறையாக இதைத்தான் இப்போ தான் கேள்விப்படுறேன். பாண்டிச்சேரியில் இப்போ அவர் வந்து ஆளுநராக இருக்கார்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் பேத்திக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேத்தியை கூட்டிக்கிட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அந்த குழந்தைகள் காப்பகம் இருக்கு இல்லையா, நலக்காப்பகம், அங்கே போய் அவர் தன்னோட பேத்திக்கு அங்கே வைத்தியம் பார்த்துருக்காரு. கவர்னர் கையில் காசு இல்லாமலா போயிருக்காரு? இல்லை கவர்னருக்கு கார்பரேட் ஹாஸ்பிட்டலில் எவனும் பார்க்க மாட்டேன்னு சொல்லி பாண்டிச்சேரியில் ஏதாச்சும் சபதம் போட்டிருக்காங்களா? அவர் அங்கே பார்த்தது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் அவருக்கு ஏதோ பல் வலி இருந்திருக்கு போல். அந்த பல் வலிக்கு அதே பக்கத்தில் கோரி ஏதோ ஒரு இடம், அங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போய் பார்த்துருக்காரு. இதெல்லாம் பழைய நியூஸு. இப்போ மறுபடியும் அந்த மனுஷனுக்கு ஏதோ சளி, இருமல், உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை போல். கிளைமேட் சேஞ்ச் அவனுக்கு எல்லாருக்கும் வர்றது தானே. இந்த மனுஷன் கிளம்பி போய் மறுபடியும் பாண்டிச்சேரியில் ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு. மறுபடியும் இவர் டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு போனாரா, இல்லை நம்ம பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரா, இல்லை உண்மையிலே அவங்க எப்படி மருத்துவம் பார்க்குறாங்க, மக்களோட ட்ரீட்மெண்ட்டு தரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக போனாரா, அதை பற்றியெல்லாம் தெரியல. ஆனால் மனுஷன் போயிருக்கார். அங்கே அவர் போனதுக்கப்புறம் டாக்டர்லாம் வந்து அவரை டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். இதை பற்றி வெளியில் பெருசாக, அதாவது ஒரு கவர்னரு ஒரு காலேஜுக்கு போனால் அங்கே வந்து கவரேஜ் பயங்கரமாக இருக்கும். ஒரு கவர்னர் வேறு ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி, ஒரு காதுகுத்துக்கு போனால் கூட கவரேஜ் பயங்கரமாக இருக்கும். ஆனால் ஒரு கவர்னர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், அதுவும் இந்தியாவில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த மனுஷன் அவரோட உடம்புக்கு ட்ரீட்மெண்ட் ஆய்வு பண்ணுறதுக்கு போகலை. அந்த துறை சார்ந்த அமைச்சர்களே அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு போவாங்கன்னா எல்லாம் எப்படி திடுதிடுப்புன்னு கிளம்பி போவாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் மூடு வந்து பார்த்துட்டு ஒரு நாள் பார்த்துட்டு எல்லாத்தையும் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு யாரையாச்சும் ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவாங்க. இவ்வளவு தான் நடக்கும். ஆனால் அந்த மனுஷன் ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காரு. இதை பெருசாக எடுத்து நாடு முழுக்க சொல்ல வேண்டாமா சார்? நாடு முழுக்க சொல்லியிருக்கணும் சார். எவ்வளோ பேர் இப்படி உட்காந்து இவரை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து, மற்ற விஷயங்கள் இல்லை, இந்த விஷயங்களில் எக்ஸாம்பிளாக எடுத்து எல்லாருக்கும் போட்டு காமிச்சிருக்காங்க. கேள்வி கேட்டிருக்க வேண்டாமா? எவ்வளோ பேருக்கு முதல்ல இந்த மனசு வரும், நாம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகணும். எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட்டையே கண்ட்ரோலில் வச்சுருக்க ஒரு மனுஷன் சார். எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம் பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களா. எதுக்கு? கவர்னர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வந்ததுனால இல்லை, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கவர்னர் எப்போ வேணாலும் வரலாம்.
மனுஷன் வந்தாலும் வருவாப்புல, இன்ஸ்பெக்ஷனுக்காக வரல, ட்ரீட்மெண்ட்டுக்காக வரலாம். அதனால ஒவ்வொரு அரசாங்க ஆஸ்பத்திரியும் இதுவரைக்கும் நடந்துக்கிட்டு இருந்ததை தாண்டி எப்படி இருந்தாங்கன்றதை பற்றிலாம் தெரியாது. பட் ஆனால் இவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க எந்நேரமும் அலர்ட்டாக இருப்பாங்க. கவர்னர் ஒரே ஒரு ஆளுக்காக ஒட்டுமொத்த ஸ்டேட்டில் உள்ள மக்களுக்கு, அதான் அந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு நல்ல தரமான, இது வரைக்கும் கிடச்சிக்கிட்டு இருந்ததை விட தரமான மருத்துவம், தரமான கவனிப்பு கண்டிப்பாக இருக்கும். இதை போட்டிருக்கணும். ஆனால் அவர் ஏதாச்சும் ஒரு மாட்டு மூத்தத்தை பற்றி பேசியிருந்தா, இல்லை வேறு ஏதாச்சும் சனாதன தர்மத்தை பற்றி பேசியிருந்தா போட்டிருப்பாங்க. இதெல்லாம் போட்டு என்ன பண்ணியா இல்லை?